நண்பர்களே வாங்க, நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலான்னா ஜிஞ்சுவா பில்லை பற்றி பார்க்கலாங்க. உண்மையிலேயே ஆடுங்களுக்கு ஒரு நல்ல பசுந்தீவனம் ஜிஞ்சுவா பில் அப்படிங்களாம். நமக்கு இந்த பனி பெய்கிற காலங்கள்லேயும் கூட ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருங்க. இதே நமக்கு மற்ற தலைகள்லாம் மர வகைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொட்டிடும். ஆனால் ஜிஞ்சுவா பில் பார்த்திங்கன்னா எல்லா டைமுக்கும் கொஞ்சம் வளர்ந்துருது. பனி பெய்கிற காலங்கள்லேயும் ஒரு ஆவரேஜாக வளர்ந்துருதுங்க. உண்மையிலேயே பெஸ்ட்டு ஃபுட்டு அப்படிங்களாம் ஆடுங்களுக்கு. வாங்க அதனோட நடவு முறையை பார்க்கலாம் நம்ம இன்றைக்கி. இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நட்டு வச்சுருக்கிறதுங்க. பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. நம்ம இது அறுத்தது. இதனோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் மட்டும் ஒரு 50 நாள் ஆகுதுங்க. ரெண்டாவது டைம்லேருந்து ஒரு 30 நாள் அந்த டைம்லேயே நம்ம அறுத்துடலாம். ஆடுங்களும் நல்லா சாப்பிடுதுங்க. நம்ம வாங்க இன்றைக்கி நம்ம அதனோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம் இந்த வீடியோவில். பார்த்திங்கன்னா நண்பர்களே, நான் வந்துட்டு இந்த ஜிஞ்சுவா பில் வைக்கிறதுல என்ன கற்றுக்கிட்டதுன்னா, அதிகமான முறையில் தீவனம் வாங்காதீங்க. அந்த குச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விற்கிறாங்க. அதை அதிகமாக வாங்கி நீங்கள் நடவு பண்ணாதீங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கொஞ்சமாக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு தேவையான காடுங்களுக்கு திரும்ப ஒரு 50 நாளில் நம்ம எடுத்து நாம்ளே நட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம அதிகமான காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 சென்ட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே நான் செலவு பண்ணிட்டேன். இன்னொன்று போடுறவங்க ஒரு சிலர் காஞ்சதெல்லாம் போட்டுடுறாங்க. நமக்கு அதை விட நம்ம கம்மியாக வாங்கிக்கலாம். விதைக்கரணை வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக கொஞ்சமாக வாங்கி ஒரு 4-5 பாத்தி மட்டும் ஒரு பாத்தி 2 பாத்தி நடுங்க. நட்டுட்டு அதிலிருந்தே நம்ம எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு இதுலேயே பாருங்கள், நல்லா குத்து குத்தாக வரும். ஸோ நம்ம ஒரு 2 முறை அறுத்துட்டோம்னா நல்லா குத்தாக வருங்க. நம்ம இதிலிருந்து உடச்சி நம்ம நட்டுக்கலாம். நம்ம இப்போ அப்படி தான் நட்டுட்ருக்கோங்க. அதிகமான முதலீடை இதில் பண்ணாதீங்க. விதைக்கரணைகளை நம்ம கம்மியாக வாங்கிட்டு அதிலிருந்து நீங்கள் உற்பத்தி பண்ணி நடுறது உண்மையிலேயே நல்லதாக இருக்குங்க. நம்ம இந்த சைட் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நட்டுட்டு ஒரு டேர்ம் நடுத்துருக்கோம். இப்போ ரெண்டாவது டேர்முக்கு பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்குங்க. இப்போ அடுத்தது அந்த இடத்துல தான் நம்ம இப்போ நட போகிறோம். ஏற்கனவே அதெல்லாம் வேலி மசால் போட்டிருந்ததுங்க. அதில் இப்போ திரும்ப ஜிஞ்சுவா பில்லே நடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. இது பாருங்கள், நம்ம இப்போ செகண்ட் டேர்ம் அறுவடைக்காக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம அறுத்ததுங்க. திரும்ப அடுத்ததுக்கு வளர்ந்துருச்சு. நம்ம இது வந்துட்டு ஒரு 10 நாள் ஆகுதுங்க நட்டு. களை வெட்டி விட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா ஒரு அடி கேப்பில் நம்ம நட்டிருக்கோங்க. இந்த மாதிரி சாரி சாரியாக நட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக போயிடும் களை வெட்டுறதுக்கு, தண்ணி பாய்க்கிறதுக்கெல்லாம். பாருங்கள், இது நம்ம ஏற்கனவே நட்டது, தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து ஒரு வார காலம் ஆனதுங்க. ஒரு களையும் வெட்டிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக நாமளே விதைக்கரணைகளை எடுத்து நட்டுக்கிறதுங்க.
இது பாருங்கள், இப்போ புதுசாக நட்டுருக்கிறது. நம்ம சின்ன சின்னதாக பாத்திகளை போட்டுட்டோங்க. ஏன்னா தண்ணி காய்ச்சல் காலங்கள்லாம் நீர் பாய்ச்சறது ரொம்ப கடினமாக இருக்குங்கிறதுனால சின்ன சின்னதாக பாத்திகளை போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம நட்டுட்ருக்கோம். இதெல்லாம் பெரும்பாலும் நம்ம மண்வெட்டிலேயே கொத்தி போட்டாச்சுங்க. டிராக்டர் வந்து உழற அளவுக்கு நமக்கு தடை வசதி கிடையாது. ஸோ அதனால் அப்படியே நம்ம எடுத்தாச்சு. அப்படியே குத்து குத்தாக நட்டுட்டோங்க. ஒரு செடி நட்டோம்னாலுமே போதும் தான். ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குத்து குத்தாவே நட்டிருக்கோம். இந்த முறை எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு. அதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருச்சு. இன்னும் ஒரு 10 டேஸ் போனால் நம்ம இதெல்லாம் இருக்கிற மாதிரி வந்துருங்க. இதில் பாருங்கள், ஒரு செடியே நமக்கு நல்லா குத்து மாதிரியே குத்து குத்து கட்டி வருங்க. ஒரு குச்சி நட்டுட்டோம் அப்படின்னாலே நமக்கு அதிலே நல்லா குத்து கட்டிக்குங்க. ஒரு முதல் டைம் ரெண்டாவது டைம் மட்டும் சின்னதாக இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா குத்து கட்டிக்குங்க. பாருங்க, ஒரு இதே வந்துட்டு நல்ல குத்தாக இருக்குது. இதில் நம்ம சூப்பர் நேப்பியர் வைக்கிறதுக்கு பதிலாக இதை வச்சிடலாங்க நண்பர்களே. ஏன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் வச்சோம்னா நம்ம அதை கட் பண்ணி போடணும், அப்போ தான் ஆடுங்க சாப்பிடும். பட் இது நம்ம அப்படி இல்லை, அப்படியே அருவாளில் அறுத்துட்டு நம்ம அப்படியே கட்டி விட்டுட்டோம் அப்படின்னாலே எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. பெருசாக மிச்சம் வைக்கிறதில்ல. நமக்கு அந்த கட் பண்ணுற வேலைகளோ அதெல்லாம் எதுவும் இருக்காது. சுனைகளும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு இது சூப்பர் நேப்பியரை கம்பேர் பண்ணையில் இதுவே நமக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை விடுற மாதிரி இருக்குங்க. பெரும்பாலும் நம்ம மழையிலேயே வந்துடுது. ஒரு சில மந்த்துகள் மட்டும் நம்ம தண்ணி விடுற மாதிரி வந்துடுதுங்க. இந்த இதுக்கு மேலே தான் இப்போ தண்ணியை விட போகிறோம். இவ்வளோ நாள் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால நமக்கு தண்ணி அவ்வளோவா நம்ம விடலை. ஒரு டைம் தான் விட்டுருந்தோம். இப்போ தான் செகண்ட் டைமாக களை வெட்டிட்டு தண்ணியை விட ஆரம்பிச்சிருக்கோம். லாஸ்ட் ஒரு 2-3 மந்த்து நமக்கு மழை பெஞ்சிறதுனால அந்த டைமுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படுறதில்ல. அடுத்து இன்னும் ஒரு 1 or 2 month நம்ம காய்ச்சல் காலத்தில் மட்டும்தான் தண்ணி கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே சித்திரை வைகாசி பங்குனிலுமே ஓரளவுக்கு மழை பெஞ்சிரும். ஸோ மழை பெய்கிற தண்ணியே போதும் அப்படிங்கலாம். ஒரு சில டைம் மட்டும்தான் நம்ம தண்ணி கட்டுற மாதிரி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.